என்னால் ரொம்ப நேரம் நின்றுட்டு எக்ஸசைஸ் பண்ண முடியாது, பட் நான் உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணணும், at the same time weight lose பண்ணணும், ஃபேட்ஸ் பர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிரெஸ்ட்ல ஃபேட்ஸ் அதிகமாக அக்யூமுலேட் ஆயிருந்ததுன்னா பிரெஸ்ட் ஓவர் சைஸ்டா இருக்கும், சாகியா இருக்கும். ஆர்ம்ஸ்ல ஃபேட்ஸ் அதிகமாக அக்யூமுலேட் ஆயிருந்ததுன்னா ஃபிளாப்பி ஆர்ம்ஸ், சதை தொங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேக் ஃபேட்ஸ், இங்கேயும் அதிகமாக ஃபேட்ஸ் இருந்ததுன்னா மடிப்பு மடிப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாம் போறதுக்கு ஒரு த்ரீ சிம்பிள் எக்ஸசைசஸ் நான் காமிக்க போறேன். பட் ஆனால் நீங்க கன்சிஸ்டண்டா பண்ணணும். இது வந்து சீட்டட் எக்ஸசைசஸ் தான். ஸோ யாரு வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், கையை இந்த மாதிரி இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. One two three four, fifty times, two sets. Second exercise, கையை பின்னாடி வச்சுக்கோங்க. One two three, fifty times, two sets. Third exercise, கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three, fifty times, two sets. இதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது டெஃபினட்டாக உங்களோட வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃபேட்ஸ் பர்ன் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ உங்களோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த எக்ஸசைசஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம நின்றுக்கிட்டு செய்ய வேண்டாம், உட்காந்துக்கிட்டே நம்மளால செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.